அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வரலாற்றிலே பொதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையப்போகிறது ஏனென்றால் இந்த செயற்குழு பொதுக்குழு தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்களோத அரசு ஸ்டாலின் அரசுக்கு சங்கு ஊத போடுகிற ஒரு பொதுக்குழு இந்த மண்டபம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது குறிப்பாக அம்மாவன் மறைவிற்கு பிறகு இந்த ஆண்டு காலத்திலே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்குமா இருக்காதா இரண்டாக போய்விட்டது மூன்றாக போய்விட்டது நான்காக போய்விட்டது அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் அதனால் இந்த இயக்கம் காணாமல் போய்விடும் வெற்றி பெறாது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தினந்தோறும் இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலினுடைய அரசு பல்வேறு பொய்யான கட்டுக்கதைகள்

இந்த அனைத்து அண்ணாத முன்னேற்ற கழகத்தை இந்த இயக்கம் வெற்றி பெறுமா நடிகர் ஆளா முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள் அம்மாவின் மறைவிற்கு எடப்பாடிக்கு ஆள தெரியுமா நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சர் முதலமைச்சராக ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவு செய்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மைதான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது அதிமுகவை அழிக்க விட வேண்டும் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே இதிலே எதிரி திமுக மட்டும் இல்லை துரோகிகள் மட்டும் இல்லை நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள் எதிரி நமக்கு யார் என்று தெரியும் கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய எதிரி நம்முடைய துரோகி யார் என்று தெரியும் ஆனால் நம்மோடைய உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும் அப்படி இனங்கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள் பல்வேறு சதி திட்டங்களை அதிகார பலம் ஆட்சி பலம் பலம் இத்தனையும் முறியடித்து இந்த ஆட்சி இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட எவனாலும் எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார் இதே நிலைமை இதே அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற நிலைமை என்ன ஆனால் இப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு சில பத்திரிகைகளும் ஊடகங்களிலும் கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது இன்னொரு தேர்தலுக்கு நூறு நாள் இருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் நூறு நாள் தான் இருக்கிறது இந்த பத்திரிகையின் மூலமாக ஊடகங்கள் மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய மன உறுதியை திமுக தொண்டர்களுடைய மிகப்பெரிய திட்டம் பின்னப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாம் பார்க்கிறோம் இந்தியா முழுவதும் பல்வேறு தேர்தலில் தேர்தல் கணிப்பை பார்க்கிறோம் எந்த தேர்தல் கணிப்பாக ஒன்னு ரெண்டே தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா எிக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறதா ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயிக்க வாய்ப்பே இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அண்ணா திமுக காணாமல் போயிடும் ஆனால் நமக்கும் திமுகவுக்கு எவ்வளவு வித்தியாசம் வெறும் மூன்று லட்சம் வாக்குகள் அது நம்முடைய துரோகிகள் சில செய்த தவறு நாம் செய்த சில தவறுகளால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறத மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை நம்முடைய தவறுகள் சில துரோகியின் காரணத்தால் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொருப்பான் நாங்க போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர் நாக இருக்கிறான் தினந்தோறும் மாலையானாள் ஊர்ல நாலு பேருன்னு சொல்லுவான் நாலு விதமா பேசுவான் அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாலே அவன் யாரும் தெரியாது அவன் பேசுவான் நான் பார்த்து விட்டேன் நான் கேள்விப்பட்டு விட்டேன் என்னிடம் சொன்னார் இவன்கிட்ட தான் வந்து அமித்ஷா சொன்னார் விளக்கு வச்சு பார்த்த பக்கத்திலே அப்படியே விளக்கு வச்சு பிடிச்சி பார்த்த உடனேங்க சொல்லுவானுங்க அண்ணா தேபால் இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது சண்முகம் இன்று வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்கயா போனோம் உயிரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நகரம் இது எங்க கட்சி எங்க கட்சி இது அண்ணா திமுக தொண்டர்கள் நிரம்பிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபால குடும்பம் இல்ல இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருங்க நம்பிக்கையோடு இருங்க உங்கள் தைரியம் உங்களுக்கு அண்ணா திமுக எடப்பாடியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக நாம் அமர வைக்க வேண்டும் என்பது கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்